ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை என்பதில் நெடுந்தூர பயணம். அந்த பயணம் என்பது சில இடங்களில் வலிமிக்கதாய்தான் இருக்கும். நிச்சயம் அது உன்னை பலவீனமாக்கிவிடும் என்று நம்பாதே. உன்னை பக்குவப்படுத்தி சில விஷயங்கள் உனக்கு புரிய வைக்கத்தான் அந்த நிகழ்வுகள் வருகிறது. உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வரும். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பாதுகாக்கின்றேன். புதிய நேரம், புதிய நாள் என உன் வாழ்வில் மிக சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நீ நன்றாக இருப்பாய். நல்ல காலம், நலமான வாழ்வு உனக்கு உண்டு. பிறருக்கு உதவும் வாய்ப்பு உனக்கு கிடைத்தால் அதில் கண்ணியத்தோடு செய். தைரியமாக இரு. கவலையை விடு. நான் உனக்கு கவலாக இருப்பேன். பொறுமையும் பக்தியையும் ஒரு பொழுதும் கைவிடாதே. எதுவும் உனக்கு கிடைக்காமல் போகாது. நடக்குமா நடக்காதா என நீயாக கேள்வி எழுப்பிக் கொண்டு யோசிக்க தேவையில்லை. உனக்கானதை தக்க தருணத்தில் உன் கைமேல் கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் இனி நீ நன்றாக இருப்பாய். தினமும் என்னை அம்மா என்று நினைக்கும் தருணங்களில் ஓம் சக்தி என்று சொல்லி வா. என் நினைத்தது நடக்கும். உன் நிலைமையை சிறப்பானதாக நான் மாற்றுவேன். உனக்கு ஒவ்வொரு நொடியும் நான் உதவி செய்வேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதி தைரியமாக கடந்து செல். அதிசயம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. என்னை நம்பு. மகிழ்ச்சியுடன் நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை நீ அனுபவிக்கப் போகின்றாய். தயாராக இரு குழந்தையே. என்றுமே நம் பந்தம் தொடரும். பாரத்தை வைத்து சுமக்காதே. அதில் என் பாதத்தில் சமர்ப்பித்துவிட்டு நீ உன் வேலையை செய். உன் அன்பின் ஆழத்தையும் விசுவாசத்தையும் நான் அறிவேன். அனைத்திற்கும் உன் முடிவு உண்டு. இப்பொழுது நிலையை நினைத்து மனம் தளராதே. மிகவும் நன்றாக வாழ்வாய். உன்னை பல நாளாக ஆட்டி படைத்த விஷயத்திற்கு முடிவு கிடைத்து விட்டது. அமைதியாக காத்திரு. நல்ல எதிர்காலம் உனக்காக காத்திருக்கிறது. எது நடந்தாலும் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. நம்பிக்கையோடு இரு. நாள வேண்டுமே என்று நினைக்காமல் வாழ வேண்டும் என்று முடிவு செய். உனக்கான நல்லது நடக்கப் போகின்றது. இனி எதற்கும் கலங்க வேண்டாம். உன்னை தேடி உன் அன்னை நான் வந்து விட்டேன். இனி எல்லாம் சுபமே. உன் வாழ்க்கையில் நீ கேட்டது அனைத்தையும் தரப்போகின்றேன். நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற்று ஜெயமாக வாழ்வாய். என் அன்பும் ஆசீர்வாதமும் பெற்று என் செல்ல குழந்தை நீ சகல சௌபாகியங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். இனி எதற்கும் கலங்காதே. நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.